வெற்றி நிச்சயம். இன்றைய வாழ்க்கையில் சாதனை படைத்த பெரும்பாலான மனிதர்கள் சாமானியர்களாகவே பிறந்தவர்கள் தான். நீங்களே யோசித்து பாருங்கள். அடிதட்டு மனிதராய் பிறந்து ஒரு மிக பெரும் சாதனையை படைக்கிறார் ஒரு மனிதர். ஆனால் அவர்களுக்கு பிறந்து வளர்ந்த அவர்களது பிள்ளைகள் அந்த அடிதட்டு மனிதரின் சாதனையை மிஞ்ச முடியவில்லை. அப்ரஹாம் லிங்கனாக இருக்கட்டும், அப்துல் கலாமாக இருக்கட்டும், உலக கோடீஸ்வரர்களான பில்கேட்ஸாக கூட இருக்கட்டும், கம்ப்யூட்டர், தொழில்துறை, வர்த்தகம், அரசியல், பொருளாதாரம் என்று மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மனிதர்கள் சாதாரண நிலையிலிருந்து இமாலய சாதனை புரிந்தவர்கள். ஆனால் இவர்கள் கையில் பிடித்திருந்த சூட்சமம் உழைப்பு, தொடர்ந்த உழைப்பு, அறிவுபூர்வமான உழைப்பு என்பது மட்டும்தான். பத்தாயிரம் மணி நேரம் ஒரு துறையில் உழைத்து விட்டோம் என்றால் அந்த வேலையில் நாம் ஜீனியஸ் ஆகி விடுவோம். அது எந்த துறையானாலும் இருந்து சரி, பத்தாயிரம் மணி நேரம் அந்த துறையில் நாம் உழைத்திருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் உழைப்பதாக எடுத்துக்கொண்டால் வருடத்தில் முன்னூறு நாட்களாவது வேலை செய்வதாக வைத்துக் கொண்டால் குறைந்தது நான்கு ஆண்டுகள் அந்த துறையில் போராட வேண்டும். அப்போதுதான் அந்த துறையில் சாதனை என்பது துளிர்விடும். நண்பர்களே, படிப்பறிவில்லாதவன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைந்து விடலாம். மிக பெரும் பின்புலம் இல்லாதவர்கள் கூட முன்னேற்றத்துக்கு வந்துவிடலாம். ஆனால் எந்த ஒரு சாதனையாளரும் உழைக்காமல் முன்னுக்கு வந்தது கிடையாது என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கேட்கலாம், ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செய்யும் தொழிலாளர்கள் உழைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில் என்ன முன்னேற்றத்தை கண்டார்கள் என்று நீங்கள் கேட்கலாம். நண்பர்களே, உடலால் உழைப்பு என்பதை விட அறிவால் உழைப்பதுதான் முக்கியமானது. வாழ்க்கை என்பது ஒரு சதுரங்க வேட்டை. இங்கு உடல் பலம் உள்ளவர்களை விட அறிவில் பலம் உள்ளவர்கள் மாத்திரம்தான் வெற்றி கிட்டும். காரியங்கள் செய்வது மாத்திரமல்ல வாழ்க்கை, காயை நகர்த்துவதுதான் வாழ்க்கை. நாம் எதிரில் நமக்கு இடையூறாக நிற்கின்ற அத்தனையும் நமது தடைகற்கள். அதை எப்படி சாதுரியமாக தகர்த்தெறிந்து விட்டு முன்னேறுவது என்பதை யோசித்து யோசித்து ஒவ்வொரு அடியையும் எடுத்து வையுங்கள். சரியான நேரத்தில் முறையான முடிவுகளை எடுப்பவர்கள் மாத்திரமே வெற்றியாளர்கள். தனக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தினை எல்லாம் வாய்ப்பாக பயன்படுத்தக்கூடியவர்கள் தான் வெற்றியாளர்கள். ஒவ்வொரு மணித்துளியையும் சேமியுங்கள், ஒவ்வொரு மனிதனையும் சம்பாதிக்க தொடங்குங்கள். வெற்றி என்பது நிச்சயமாக உங்களை தேடி வரும். உடல் கேட்கும் ஆசைகளையும் மரம் தேடும் இச்சைகளையும் உங்கள் அறிவை கொண்டு கடிவாளமிடுங்கள். உங்களை இயக்குவது நீங்களாக மாத்திரமே இருக்க வேண்டும். நீங்கள் இயங்குவது உங்கள் சுய சிந்தனைகளில் உங்கள் அறிவாற்றலின் அடிப்படையிலுமே இயங்க வேண்டும். உங்கள் வெற்றியினை உறக்கச் சொல்லுங்கள், ஊர் முழுவதும் சொல்லுங்கள். அது உங்கள் மேல் உங்களுக்கு இருக்கும் தன்னம்பிக்கையை மேலும் மேலும் மேம்படுத்தும். உங்கள் தோல்விகளை உள் மனதில் கூட நினைத்து பார்க்காதீர்கள், அது உங்கள் செயல்பாட்டினையே முடக்கிவிடும். தோல்வியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது பாடங்கள் மாத்திரம்தான். தோல்விகளையே சுமந்து நடப்பதற்கு அது நமது வாரிசு கிடையாது. நான் வெற்றியாளன், நான் நிச்சயம் வெற்றி பெறுவேன் என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருங்கள். எப்பொழுதும் இந்த நெருப்பு நம் மனதில் எரிந்து கொண்டே இருக்கட்டும். நாம் உறங்கும் போதும் உறங்காமல் இந்த நெருப்பு நம் சிந்தனையில் எரிந்து கொண்டே இருக்கட்டும். வெற்றிக்கு நாள் குறிப்பது நமது கையில் தான் இருக்கிறது.